ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன் குறைகளை ஏற்றுக்கொள்ள பழகிக்கோ. ஒரு நாளும் நியாயப்படுத்தி கொள்ள பழகாதே. ஏன்னா கடைசி வரை நண்பனாக இருப்பது பெரிய விஷயம் அல்ல, இடையில் துரோகியாக மாறாமல் இருக்கணும். அதுதான் உண்மையான நட்பு. யாராக இருந்தாலும் அளவோடு பழகிவிடு. எதையும் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காதே. தெரியாமல் கூட யாரையும் மனதாலோ வார்த்தையாலோ கொன்று விடாதே. உனக்கு எப்பவும் நீ மட்டும்தான் ஆறுதல். ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, வாழ்க்கையில் ஒரு ரிஸ்க் எடுத்தாதான் நீ உயர்ந்த இடத்தை அடைய முடியும். உனது கடின உழைப்பை செலுத்திக் கொண்டே இரு. உன் தலைமுறை மாறுவது உன் கையில்தான் உள்ளது. ஓம் சாயிராம்.